சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். முடிவில்லாமல் நடக்கும் யுத்தங்கள், சர்வதேச சட்டத்தின் பயன் என்ன? America வையும் அதன் திட்டத்தையும் அழிப்போம், Hamas சபதம். சுமார் இரண்டாயிரம் டன் சரக்குகள் ரஷ்யாவில் விபத்துக்குள்ளான சீன சரக்கு கப்பல். பாதுகாப்பை பலப்படுத்த அரசின் நிதியுதவிகள் குறைப்பு, ஜேர்மன் வருங்கால தலைவர் யோசனை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். உலகில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற யுத்தங்கள் மற்றும் அழிவுகளினால் உலகின் சாதாரண நிலையே தலைகீழாக மாறிப்போயிருக்கிறது. அந்த வகையில் காசா போரிலிருந்து உக்ரைன் வரை சர்வதேச சட்டத்தின் பங்கு சமீபத்தில் தீவிர ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. சரி, சர்வதேச சட்டம் என்றால் என்ன? அது எப்படி வேலை செய்கிறது? மேலும் பலர் விரும்புகின்ற பொறுப்புக்கூறல் மற்றும் நீதிக்கு இது பெரும்பாலும் வழிவகுக்கவில்லை என்றால் அதன் பயன் என்ன என பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்து வருகின்றன. இந்த நிலையில் மேலும் கலவரத்தினை ஏற்படுத்தும் முகமாக ட்ரம்ப் பல குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கிறார். காசாவை வாங்கி சொந்தமாக்கிக் கொள்வதற்கான ட்ரம்பின் புதுப்பிக்கப்பட்ட வாய்ப்பை Hamas அமைப்பு கண்டித்திருக்கிறது. அந்த பகுதி பாலஸ்தீன நிலத்தினுடைய ஒருங்கிணைந்த பகுதி என்றும் ஒரு ரியல் எஸ்டேட் வியாபாரியின் மனநிலையுடன் பாலஸ்தீன பிரச்சனையை கையாள்வது தோல்விக்கான செய்முறை என்றும் கூறியிருக்கிறது. தெற்கு காசாவில் இஸ்ரேலிய படைகள் ஒரு வயதான பெண்ணை கொன்றதால் இன்று நடந்த தாக்குதல்களில் இறந்தவர்களினுடைய எண்ணிக்கை நான்காக உயர்ந்திருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு ஜெருசலேமில் இருக்கின்ற கல்வி புத்தக கடையையும் Israel படை சோதனை செய்து அதன் உரிமையாளர்களான அகமது மற்றும் மக்மூத் முனாவை கைது செய்திருக்கிறார்கள். மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கின்ற ஜெனின் நகருக்கு அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டிற்கு தீ வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் கடந்த சனிக்கிழமை விடுவிக்கப்பட்ட பல கைதிகளினுடைய மெலிந்த நிலையை கண்டித்து இன்னும் எவ்வளவு காலம் நாம் அதை சகித்துக் கொள்ள முடியும் என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறி ட்ரம்ப் ஹமாசுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். மேற்கு கரைக்கு யூதேயா மற்றும் சமாரியா என்ற பெயரை மாற்றுவதற்காக முன்மொழிகின்ற Israel இனுடைய வரைவு மசோதாவை பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகம் கடுமையாக விமர்சித்திருக்கிறது. மேலும் அக்டோபர் ஏழு தாக்குதல்கள் குறித்து விசாரணை நடத்துவது குறித்து விவாதிக்க நெதன்யாகுவின் அமைச்சரவை நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறது. ஆனால் மூன்று மாதங்களுக்கு முடிவை ஒத்திவைத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து Israel உக்கும் காசாவிற்கும் இடையில் அமுலில் இருக்கின்ற போர் நிறுத்தத்தினை மீண்டும் ஏற்படுத்தும் முகமாக ட்ரம்ப் பல முரண்பாடான கருத்துக்களையும் திட்டங்களையும் முன்வைத்து வருகிறார். காசா பகுதி தொடர்பாக America முன்வைத்து வருகின்ற திட்டங்கள் அழிந்து போயுள்ளன என்றும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் குறித்த அந்த திட்டத்திற்கு எதிராக நாங்கள் போராடுவோம் என Hamas அமைப்பு சபதம் செய்திருக்கிறது. இந்நிலையில் காசா பகுதிக்கான மேற்கத்திய நாடுகள் America மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பினுடைய திட்டங்கள் அழிந்து போயிருக்கின்றன என்று Hamas மூத்த தலைவர் ஹலீல் அல் ஹையா தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், America வும் Israel உம் முன்னர் காசா தொடர்பில் வைத்திருந்த இந்த திட்டங்களை நாங்கள் வீழ்த்தியது போலவே அவர்களையும் தற்போது அவர்கள் காசா மீது முன்வைத்து வருகின்ற திட்டங்களையும் வீழ்த்துவோம் என்று தெஹ்ரானில் ஈரானிய புரட்சியின் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவு நாளில் பேசிய போது தெரிவித்திருந்தார். காசாவை வாங்கி சொந்தமாக்குவதில் தான் உறுதியாக இருப்பதாகவும், ஆனால் போரினால் பாதிக்கப்பட்ட நிலத்தினுடைய சில பகுதிகளை மத்திய கிழக்கில் இருக்கின்ற பிற நாடுகளால் மீண்டும் கட்டியெழுப்ப அனுமதிக்க முடியும் என்றும் ட்ரம்ப் நேற்று கூறியிருந்தமையே Hamas இவ்வாறு தெரிவிப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே பாலஸ்தீன அதிகார சபையின் கைதிகள் விவகார ஆணையம் காசாவில் ஹமாஸால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற மூன்று இஸ்ரேலிய ஆண்களை விடுவிப்பதற்கு ஈடாக சனிக்கிழமை இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட நூற்றி எண்பத்தி மூன்று பாலஸ்தீன கைதிகளினுடைய பெயரை வெளியிட்டிருக்கிறது. கைதிகளில் பதினெட்டு பேர் ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகிறார்கள். ஐம்பத்தி நான்கு பேர் நீண்டகால சிறை தண்டனை பெற்றவர்கள் என்பதோடு நூற்றி பதினோரு பேர் காசாவைச் சேர்ந்த பாலஸ்தீனர்களாகும். இவர்கள் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று Hamas தெற்கு Israel மீதான தாக்குதலுக்கு பிறகு தடுத்து வைக்கப்பட்டவர்கள். இவர்கள் அனைவரும் இருபது முதல் அறுபத்தி ஒரு வயதிற்கு உட்பட்ட ஆண்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதம் Israel உம் ஹமாஸும் ஒப்புக்கொண்ட காசாவில் சண்டையை நிறுத்துவதற்கான பலகட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இந்த பரிமாற்றம் ஐந்தாவது முறையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசாவில் பாலஸ்தீனர்கள் கடுமையான குளிர்கால புயல்களின் நடுவில் அவதிப்படுவதாக யுஎன்ஆர்டபிள்யூஏ தெரிவித்திருக்கிறது. காசா பகுதியில் இருக்கின்ற பல குடும்பங்கள் போதுமான தங்குமிடமில்லாமல் கடுமையான குளிருக்கு ஆளாகி வருவதாக ஐநாவின் பாலஸ்தீன அகதிகளுக்கான நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. டெய்ர் எல் பலாவில் காசாவின் மையப்பகுதியிலும் பல மாதங்களாக இஸ்ரேலிய ராணுவத்தால் கடுமையாக முற்றுகையிடப்பட்ட வடக்கிலும் பலர் இன்னமும் பாழடைந்த கூடாரங்களிலும் குளிரிலிருந்து சிறிதும் பாதுகாப்பை வழங்காத தற்காலிக தங்குமிடங்களிலும் வசித்து வருகிறார்கள் என்றும் யுஎன்ஆர்டபிள்யூஏ தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து போருக்கு பின்னராக தமது சொந்த இடங்களுக்கு, குறிப்பாக வடக்கு காசாவுக்கு திரும்புகின்ற குழந்தைகள் உயிர் வாழ்வதற்கான அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருப்பதாகவும் யுனிசெஃப் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து யுனிசெஃபின் செய்தி தொடர்பாளர் டெஸ் இங்ராம் கூறுகையில், காசாவின் வடக்கு பகுதியில் இருக்கின்ற குடும்பங்கள் அந்த பகுதியில் ஏற்பட்ட அழிவின் அளவை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் என்றும், மேலும் ஏற்கனவே போரின் காரணமாக அதிக துன்பங்களையும் கொடூரங்களையும் சகித்துக் கொண்ட குழந்தைகளுக்கு இது மிகவும் அதிர்ச்சிகரமானது என்றும் அவர் எக்ஸில் வெளியிட்ட ஒரு வீடியோவில் கூறியிருக்கிறார். வடக்கு காசா பகுதியில் இருக்கின்ற குழந்தைகள் இப்போது தண்ணீர் இல்லாமல், சுகாதார வசதி இல்லாமல், உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதிகள் இல்லாமல் சமூகங்களுக்கு திரும்பி வருகிறார்கள் என்றும் அவர் மேலும் கூறியிருக்கிறார். இதற்குரிய சரியான தீர்வினை சர்வதேச அமைப்புகள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் யுனிசெஃப் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரஷ்யாவிற்கும் சீனாவுக்கும் பேரிடி தரும் வகையில் ஒரு விடயம் நடைபெற்றிருக்கிறது. அதாவது ரஷ்யாவின் தூர கிழக்கில் சீனாவின் சரக்கு கப்பல் தரை தட்டி விபத்துக்கு உள்ளாகியிருப்பது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், ரஷ்யாவின் சக்கலின் தீவு கடற்கரையில் நெவெஸ்க் மாவட்டத்திற்கு அருகில் ஆன்யாங் என்ற சீன சரக்கு கப்பல் தரை தட்டி விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இதையடுத்து அந்த பகுதியில் உள்ளூர் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிரெம்ளின் ஊடகங்கள் உட்பட ரஷ்ய ஊடகங்கள் இந்த சம்பவத்தின் வீடியோ காட்சிகளை வெளியிட்டிருக்கின்றன. கப்பலில் கணிசமாக ஆயிரம் டன் நிலக்கரி, எழுநூறு டன் எரிபொருள் எண்ணெய் மற்றும் நூறு டன் டீசல் ஆகிய சரக்குகள் இருந்ததாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த பகுதியில் கடுமையான புயல் நிலவியதால் சீன சரக்கு கப்பல் தரை தட்டியதாக கூறப்படுகிறது. விபத்துக்குள்ளான குறித்த கப்பலில் நிலக்கரி, எரிபொருள் எண்ணெய் மற்றும் மோட்டார் எண்ணெய் ஆகியவை இருந்ததாக பிராந்திய அரசாங்க செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். எரிபொருள் எண்ணெய் மற்றும் டீசல் சரக்கு இருந்த போதிலும் எரிபொருள் கசிவு எதுவும் கண்டறியப்படவில்லை என்று பிராந்திய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சீனாவைச் சேர்ந்த அனைத்து இருபது கப்பல் மாலுமிகளும் பத்திரமாக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் தண்ணீர் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே சமயம் மருத்துவ உதவி எதுவும் தேவைப்படவில்லை எனவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் அமெரிக்கா தான் நினைத்ததை சாதிப்பதற்கான நடவடிக்கைகளை அதிரடியாக முன்னெடுத்திருக்கிறது. அதன் வகையில் மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடாவாக பெயரிடும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறார். ட்ரம்ப் தன்னுடைய அதிகாரப்பூர்வ விமானம் அமெரிக்க வளைகுடாவின் மீது பறந்தபோது இதில் கையெழுத்திட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவின் நியூ ஆர்லியன்ஸில் நடைபெறவுள்ள கால்பந்து தொடரை பார்க்க புளோரிடாவில் இருந்து நியூ ஆர்லியன்ஸுக்கு உத்தியோகபூர்வ விமானத்தில் பயணித்த போது நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டிருக்கிறார். அமெரிக்காவின் ஆட்சியை கைப்பற்றியிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை மாற்றப்போவதாக சமீபத்தில் அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து குறித்த விடயத்தினை நடைமுறைப்படுத்துவதன் நோக்கமாக தற்போது அதற்கான உத்தரவில் அதிகாரப்பூர்வமாக கையெழுத்திட்டிருக்கிறார். அமெரிக்க நிறைவேற்று ஆணை பதினான்காயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டின் ஒரு பகுதியான அமெரிக்காவின் பெருமையை மதிக்கும் பெயர்களை மீட்டெடுத்தல் என்ற தலைப்பில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த உத்தரவில் மெக்சிகோ வளைகுடா என முன்னர் அறிவிக்கப்பட்ட பகுதி நீண்ட காலமாக வளர்ந்து வருகின்ற நமது தேசத்தின் ஒருங்கிணைந்த சொத்தாக இருந்து அமெரிக்காவின் அழியாத பகுதியாக இருந்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளதால் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக உலக அளவில் யுத்தங்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில் ஒவ்வொரு நாடும் தங்களினுடைய நாடுகளினதும் நாட்டு மக்களினதும் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக பல திட்டங்களை முன்வைத்து அதனை நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் ஜேர்மனியின் பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும் என கூறியிருக்கின்ற ஜேர்மனியின் வருங்கால சேன்சலராக கருதப்படுகின்ற அரசியல்வாதி அதை எப்படி செய்வது என்ற தன்னுடைய திட்டத்தை வெளியிட்டிருக்கிறார். ஜேர்மனியில் உள்நாட்டு குழப்பங்களும் மக்கள் மத்தியில் அரசு தொடர்பான நம்பிக்கை இழப்பும் அதிகரித்து வருகின்றது. இந்நிலையில் பொது தேர்தல் நெருங்கி வருவதால் அதற்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தற்போது சேன்சலரான சோசியல் டெமோக்ரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒலாப் சோல்ஸும் அடுத்து சேன்சலர் ஆவார் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்ற கிறிஸ்டியன் டெமோக்ரஸ் கட்சியைச் சேர்ந்த பிரெட்ரிக் மெர்ஸ் என்பவரும் நேரடி விவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போது ஜெர்மனியின் பாதுகாப்பு செலவுக்காக நாட்டின் ஜிடிபி என்கின்ற மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு சதவிகிதத்தை செலவிட வேண்டும் என ஒலாப் சோல்ஸ் கூறியிருக்கிறார். மெர்சோ மூன்று சதவிகிதத்தையாவது செலவிட வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். அதற்காக அரசு வழங்கி வருகின்ற சில நிதியுதவிகளை குறைக்க வேண்டும் என்றும் அந்த நிதியை ராணுவத்தை பலப்படுத்த பயன்படுத்தலாம் என்றும் மெர்ஸ் கூறியிருக்கிறார். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், சமீபத்திய கருத்து கணிப்பில் மெர்சின் சிடியு கட்சிதான் முன்னிலை வகிக்கிறது. சிடியு கட்சிக்கு முப்பது சதவிகித மக்கள் ஆதரவு இருக்கும் நிலையில் ஆளும் சோல்ஸின் எஸ்பிடி கட்சிக்கு பதினாறு சதவிகித ஆதரவு தான் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.